அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியுதா இது என்னன்னு தெரியுமா? காலிஃப்ளவர் தாங்க. காலிஃப்ளவர் வறுவல் தான் இன்றைக்கி போட போகிறோம். காலிபிளவர் 65 தான் போட போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னதுன்னா காலிஃப்ளவர், அப்புறம் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அடுத்து கொஞ்சோண்டு கடல மாவு, அதுவுமே 2 ஸ்பூன் போதும் கடல மாவு, அடுத்து சிக்கன் 65 பொடி, இது எல்லாமே போட்டு நல்லா காலிஃப்ளவர் மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அடுத்து எண்ணெயை காய வச்சுக்கோங்க. அடுப்பில் எண்ணெயை காய வச்சு நீங்கள் போட்டு எடுத்திங்கன்னா சுட சுட அப்படியே சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. மொறு மொறுன்னு அழகாக டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் palani rithi சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் palani rithi சேனலில் கமெண்ட் பண்ணிடுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அப்படியே சாப்பிட்டோங்க, சுட சுட சாப்பிட்டோம். வெரி டேஸ்ட்டாக இருந்துச்சு. உப்பு பத்தலைன்னா தேவையான அளவு கொஞ்சோண்டு கொஞ்சம் உப்பும் போட்டுக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு ஒருக்கா போட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா ரெண்டாவது ஒருக்கா போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு உப்பு போட்டுட்டு மறுபடியும் போடுங்க. நாங்கள் செஞ்சோம். கார்ன்ஃப்ளவர் மாவு எதுக்கான்னு நம்ம போடுறோம்னா கொஞ்சம் வந்து எண்ணெய் வந்து குடிக்காமல் இருக்குங்க. எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி தான். இன்னொன்று வந்து என்னதுன்னா போட்டோன்னே கலர் மாறிடுச்சுன்னு உடனே எடுத்துடாதீங்க. நல்லா வந்து காலிஃப்ளவர் வந்து நல்லா வேகணும். ஓகே, நல்லா வேகிறதுக்காண்டி போட்டோன்னே நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, கரண்டியும் ஃபஸ்ட்டு விட்டுறக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் கழித்து தான் கரண்டியை விடணும். கரண்டியை விட்டுட்டு நல்லா எடுத்து எடுத்து விடுங்க. ஓகே, ஒவ்வொன்றும் ஒட்டி ஒட்டி இருக்கும், எடுத்து விடுங்க. ஒரு 5 நிமிஷமாச்சும் நல்லா வேகணுங்க. கொஞ்சம் சிம்மில் கூட வச்சுக்கோங்க. ஓகே, நீங்கள் மேலே கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு, மொறு மொறுன்னு வந்துருச்சுன்னு நினச்சி எடுத்திங்கன்னா உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். காலிஃப்ளவர் தான் நல்லா வேகணும். காலிஃப்ளவரை ஃபஸ்ட்டே நம்ம என்ன செய்யணும்னா புழு இதுகனாக இருக்கும், வெந்நீரில் போட்டு ஃபஸ்ட்டே அந்த புழு எல்லாமே நீக்கிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டு அடுத்து தான் கார்ன்ஃப்ளவர் மாவும் 2 கரண்டி கார்ன்ஃப்ளவர் மாவு, 2 ஸ்பூனு கடல மாவு, அப்புறம் சிக்கன் 65 போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயை காய வச்சு போட்டு எடுங்க. வெரி டேஸ்ட்டாக இருக்கும், செமையாக இருக்கும். மறக்காமல் palani rithi சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இதே மாதிரி உங்களுக்கு சாப்பாட்டு சம்மந்தமாக வேறு என்னென்ன வீடியோ வேணுமோ அந்த வீடியோ பூரா சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன்.
இதே மாதிரி தாங்க மீன் மக்கரும் நம்ம செஞ்சு போட்டோம்னா சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ எப்படி காலிஃப்ளவர் செஞ்சோமோ அதே மாதிரி தான் மீன் மக்கர்லையும் செஞ்சிங்கன்னா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு என்னென்ன வீடியோ வேணும்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக போடுறேன். நன்றி, வணக்கம்.